உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 635 நாள் ஆச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு ஈரான் இஸ்ரேல் மேலே நடத்தின தாக்குதலில் அனுதினமும் அந்த தாக்குதல் நடத்தினால என்னென்ன அழிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குது. மறுபக்கம் கடந்த ஆண்டு ஈரானுடைய தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசியுடைய அந்த ஃப்ளைட் கிராஸ் மரணத்தில் அஜர்பைஜானுக்கு 90% பங்கு இருக்குது, செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி தகவல்கள் ரிப்போர்ட்லாம் இன்னைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு காசாவில் இனப்படுகொலை என்பது அதிகரித்து இன்றைய தேதியில் பல மக்கள் வெவ்வேறு இடங்களுக்கு அகதிகளாக இன்னைக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்களை சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 20 மாதங்கள் ஆயிருச்சு. இந்த வேளையில் உலகம் முழுக்க பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பாடகர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் என்று உண்மையான சமூக ஆர்வம் கொண்ட நபர்கள் இன்னைக்கு பல்வேறு எதிர்ப்புகளை தாண்டி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. தங்களது துறையில பின்னடைவு ஏற்பட்டாலும் சரி, பதவிகள் போனாலும் சரி, பொருளாதார இழப்பு ஏற்பட்டாலும் சரி, ஆனால் இந்த கொடூர காட்சிக்காக நிச்சயமாக நான் நீதிக்காக குரல் கொடுப்பேன்னு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இன்னைக்கு பிரபலமான ஒரு பாப் பாடகராக இருக்கக்கூடிய பாப் விலன் என்று சொல்லக்கூடியவர் ரேப் பாடகர். ஸோ இந்த ரேப் பாடகர் பாப் விலன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பெரிய மேடையில் அமெரிக்காவில் மக்கள் குழுமி இருக்கக்கூடிய சமயத்தில் மக்கள் மத்தியிலேருந்து சில குரல்கள் வருது. அது என்ன குரல்கள்னா, விடுதலை பலஸ்தீனுக்காக நம்ம குரல் கொடுக்கணும், இதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகள் அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சில குரல்கள் வருது. வந்த பின்னாடியே அந்த பாடகராக இருக்கக்கூடிய பாப்பு விலன் என்ன பண்றாருன்னா, அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு அதே மேடையில் அவங்க என்ன சொன்னாங்களோ, என்ன கோஷத்தை முன்வைத்தாங்களோ அதை திருப்பி மக்கள் மத்தியில உரக்க சொல்றாரு. என்ன வார்த்தையை சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் இஸ்ரேல் இது எல்லாமே இந்த இனப்படுகொலையில சூத்திரதாரிகளாக இருக்கிறாங்க. இவர்கள் உடந்தையாக இருந்து ஆயுத தளவாடங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய முகத்திரை கிழித்து நாம் அம்பலப்படுத்த வேண்டும். மேலும் இதற்கு செயலாக்கமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய IDF, IOF இராணுவ துருப்புக்கள் ஒரு கொடூரமான அமைப்பு. அந்த அமைப்புகள் விரைவில் அழிந்து விடும். டெத் ஆஃப் IDF என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி கடுமையான எதிர்ப்பை அந்த மேடையிலேயே முன் வச்சிருக்கிறாரு. ஸோ இவ்வளவு ஆக்ரோஷமாக கோபமாக பலஸ்தீனுக்காக பேசுனதுனால இன்னைக்கு அவருடைய நிலை என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச அளவில் இவர் எங்குமே பயணிக்க முடியாத ஒரு நிலையை தான் இன்னைக்கு இஸ்ரேலும் அமெரிக்கா உருவாக்கியிருக்கு. குறிப்பாக அமெரிக்கா இவருக்கான விசாவை தடை செஞ்சிருக்கு. இவருக்கு எங்கெங்க கூட்டங்கள் சேருதோ, எங்கெங்க இவர் பாடக்கூடிய நிலைகள் ஏற்படுதோ அங்கே எங்கேயுமே செல்ல முடியாத ஒரு சூழலுக்கு உருவாக்கியிருக்கு. ஏன்னா இவருக்கு இதற்கு அடுத்து பல்வேறு நாடுகளில் இசை நிகழ்ச்சிகள் இருக்கு. அப்ப தனது பொருளாதார இழப்பு ஏற்பட்டாலும் சரி, தனக்கு ஆபத்து வந்தாலும் சரி, வழக்கு பாய்ந்தாலும் சரி, எனது காலகட்டத்தில் கண்கூடாக நடக்கக்கூடிய இனப்படுகொலைக்கு நான் குரல் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பாடகர் இன்னைக்கு உரக்க குரல் கொடுக்கிறாருன்னா யோசிச்சு பாருங்க, அவருடைய மனநிலை எந்த அளவு இந்த விடுதலை பலஸ்தீன உறுதியா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப நிச்சயமாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த பாப் விலன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு குரல் கொடுங்க, அவர் வெளியே வரணும்னு சொல்லிட்டு அதிகமான முறையில பிரார்த்தனை செய்யுங்க. இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த போர்ல என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டிருக்கு இஸ்ரேலுக்கு அப்படிங்கிற செய்தியை அனுதினமும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை கொடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 12 நாட்கள் நடந்த அந்த யுத்தத்துல அதிகமான இழப்பு என்பது இஸ்ரேலுக்கு தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இழப்பை பத்தி நம்ம ஒன்றா சொல்லிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஈரானுடைய டார்கெட்டு எந்த அளவு அக்யூரேட்டா துல்லியமா இருந்திருக்குன்னு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சி பல்கலைக்கழகங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படிங்கிறது ஒரு கூடுதல் செய்தியாக இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. முதல் கட்டமாக அவங்கள்ட்ட இருந்து வந்த செய்தி என்னன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உளவுத்துறைகள், உளவு கட்டுமானங்கள், இராணுவ கட்டுமானங்கள், கிடங்குகள், இது போன்ற சர்வேலன்ஸ் இயங்கக்கூடிய இடங்கள் என்ற இடங்களை தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கிற தகவல் தான் முதல் கட்டமாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு இரண்டு முக்கியமான பல்கலைக்கழகங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்படிங்கும் போது எதற்காக பல்கலைக்கழகங்களை நோக்கி நடத்தணும்? ஸோ பல்கலைக்கழகங்களை தாக்குவது என்பது ஒரு பொதுமக்களை தாக்குவதற்கு தானே சமம். ஒரு கல்விக்கூடத்தை யாராவது அழிப்பாங்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நமக்குள்ள எழலாம். ஆனால் இந்த இரண்டு பள்ளிக்கூடங்களும் இரண்டு பல்கலைக்கழகங்களும் எதன் பின்னணியில செயல்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஈரான் நடத்திய தாக்குதல் சரிதான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. முதல் பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா டெல்லவியூல இருக்கக்கூடிய பென்குரியன் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம். ஸோ இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்குதான் பல்வேறு இந்த அயன்டோம், ஷீன்டோம், பீம்டோம், அப்புறம் வந்து டேவிட் ஸ்லிங் போன்ற இந்த அமைப்புகள் இயங்குதில்லை, இதை எப்படி இயக்கணும், எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்வதற்கான படிப்புகளை அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் கிடையாது, பல்வேறு இயற்பியல், வேதியியல் போன்ற துறைகளையும் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது மேல ஒரு துல்லியமான தாக்குதலை வந்து ஈரான் அந்த 12 நாட்கள்ல ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம், இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நொவோகோ என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இது வந்து வைஸ்மேன் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்துல ஆய்வுக்கூடங்களாக இருக்கக்கூடிய ஒரு 45 ஆய்வுக்கூடங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. 20 கட்டிட வளாகங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு ஈரான். ஸோ இந்த ஈரான் நடத்தின தாக்குதலில் $570 மில்லியன் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த வைஸ்மேன் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல் போன்ற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக இயற்பியல், வேதியியல் அந்த செக்ஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தாவரவியல்லாம் எடுத்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்து அல்லது கிடைக்காத அபூர்வமான விதைகள்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அது கிட்டத்தட்ட அழிஞ்சிருக்குன்னு சொல்லப்படுகிறது. மற்றும் வேதியியல் ரீதியான திசுக்கள், டிஎன்ஏ கூறுகள், இது போன்ற விஷயங்களை அவங்க வந்து ஆய்வு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள் அழிஞ்சிருச்சு, இதெல்லாம் எப்படி நாங்கள் மீட்டு கட்டமைக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அடுத்து இன்னைக்கு உலக அளவில் பெரிய அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை ஐடி துறையாக, ஐடி பார்க்காக பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா கவாயாம் என்று சொல்லக்கூடிய இடம். அது ராம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. இது IT park, AI IT park. So இது மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான மாணவர்கள் மொசாது மற்றும் ஐடிஎஃப் போன்ற விஷயங்களுக்கு செயல்படுவதற்காக இங்கிருந்து செல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன 8200 சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய இதயம் நாடி துடிப்பாக இருக்கக்கூடிய அந்த உளவு கட்டமைப்பை அடிச்சு வீழ்த்தினாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உலகளாவிய அளவில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வேலை செய்வதற்கு இந்த 8200 தான் மாணவர்கள் உருவாக்கப்பட்டு உளவுத்துறை சார்ந்து அனுப்புறாங்க. அப்ப ஈரான் டார்கெட் பண்ணது எல்லாமே ரொம்ப துல்லியமா இருக்கு. இதுல கேட்கலாம், ஏன் கல்விக்கூடங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு. நான் சொன்னதுதான், இந்த கல்விக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே காசாவை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் வளர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், நல்லா வளர்ச்சி அடையணும், சமுதாயத்தை மேம்படுத்தணும், அந்த நோக்கெல்லாம் கிடையாது. ஒரே இலக்கு அகண்ட பாரத, அகண்ட இஸ்ரேலை உருவாக்க வேண்டும், இந்த கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்க வேண்டும். ஸோ அதற்காக உருவாக்கப்பட்ட கல்வி மையங்கள் தான் இது. அதே போல நீங்க காசாவை எடுத்தீங்கன்னா அப்படிப்பட்ட எந்த நாட்டிலையும் காசாவுடைய பல்கலைக்கழகங்கள் கிடையாது. காசாவில் வந்து பைத் இலாஹி, பைத் ஹானோன், இன்னும் பல்வேறு இடங்களில் பல்கலைக்கழகங்கள், கல்விக்கூடங்கள் இருந்துச்சு. அதை இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சுல, அழிச்சிச்சுல. இன்னைக்கு அந்த மக்களுக்கு கல்வி கிடையாது, அறிவியலாளர்கள் கிடையாது, பண்பாட்டாளர்கள் கிடையாது, அதே போல சீர்திருத்தவாதிகள் கிடையாது. எந்தெந்த ஒரு சமூகம் முன்னேறுமோ அதில் யார் யார் அறிவுஜீவிகளாக இருப்பாங்களோ யாருமே கிடையாது. எல்லாத்தையும் அழிச்சு வச்சிருக்கு, விளையாட்டுத்துறை முதல் கொண்டு. அப்ப இதற்கு இது பதிலடியான்னு கேட்டா நிச்சயமா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அது முழுமையான ஒரு மக்களுடைய நலன் சார்ந்த அடிப்படை வாழ்வாதாரம் சார்ந்த தாக்குதலை ஈரானும் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய விடுதலை அமைப்புக்குள்ள எடுக்கல அப்படிங்கிறதான் துல்லியமாக நம்மளால இங்க பார்க்க முடியுது. ஸோ அப்ப நிச்சயமாக இந்த இழப்பு இஸ்ரேலுக்கு இன்னைக்கு பேரிழப்பாக தான் காணப்பட்டுட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வியும் ஒரு சர்ச்சையும் இன்னைக்கு எழுந்து கொண்டு இருக்கிறது. என்னன்னா, கடந்த வருடம் ஈரானுடைய தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த அமீர் அப்துல்லா, இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட 7-8 பேர் வந்து அஜர்பைஜானில் ஒரு டேம் திறப்பு விழாவுக்கு போனாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவங்களுடைய ஃப்ளைட் வந்து கிராஸ் ஆகி மேகமூட்டத்துக்குள்ளே போய் நேரடியாக மலையில மோதி வெடிச்சிருச்சு அப்படிங்கிற விஷயங்கள் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஈரான் அதை க்ளோஸே பண்ணிருச்சு, அந்த ஆய்வை வந்து க்ளோஸ் பண்ணிருச்சு. இது உண்மையாக வந்து ஃப்ளைட் கிராஸ் தான், அதனால தான் நடந்துச்சுன்னு முடிச்சிருச்சு. ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய தகவல்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 12 நாள் யுத்தம் நடந்துச்சுல்ல, இதில் முதல் இஸ்ரேல் ஈரானை தாக்குச்சு, ஈரான் பதிலுக்கு இஸ்ரேலை தாக்குச்சு, இடையில அமெரிக்கா வந்து ஜாயின் பண்ணுச்சு. ஸோ இந்த நடவடிக்கைகளில் பெரிய அளவு இஸ்லாமிய நாடுகள் செயல்பட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஜோர்டான் வந்து ஈரானுடைய ட்ரோன்களை எல்லாத்தையும் நிறுத்துச்சு. கத்தார் பெரிய அளவில் உதவி செஞ்சிருக்கு. கத்தாருடைய ஏர்பேஸ் உம்மு ஐம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏர்பேஸ் நிலையத்திலிருந்து தான் விமானங்கள் கிளம்புச்சுங்கிற குற்றச்சாட்டு, சவுதியிலேருந்து கிளம்புச்சு ஈரானை தாக்கங்கிற குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வரிசையில தான் அஜர்பைஜானும் இதுக்கு வேலை பார்த்துருக்கு. அஜர்பைஜானுடைய ஸ்மகிள் ட்ரோன் என்று சொல்லக்கூடிய உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன்கள் எல்லாமே ஈரானுடைய நிலப்பரப்புக்கு வந்துட்டு போனதான பல்வேறு குறிப்புகள், செய்திகள் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்குது. இது எந்த அளவு வேலை பார்த்துருக்குன்னா, ஈரானை தாக்குவதற்கு இஸ்ரேலும் மற்றும் அமெரிக்காவுடைய உளவுத்துறை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உளவுத்துறையாகட்டும், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மொசாத் உளவுத்துறை ஆகட்டும், இதோடு ஒன்றாக சேர்ந்து வேலை பார்த்து தான் பல்வேறு தகவல்களை அஜர்பைஜான் வந்து ஈரானை தாக்க எடுத்து கொடுத்துருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வருது. ஸோ இது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்குது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு அஜர்பைஜானில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய ஊடகவியலாளர்கள் இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அந்த ஊடகத்துடைய பேர் புட்னிக் என்று சொல்லக்கூடிய ஊடகம். ஸோ இந்த ஊடகத்தில் அந்த இரண்டு நபர்களை இன்னைக்கு வந்து அஜர்பைஜான் கைது செய்து சிறையில் வச்சு சரமாரி அடித்து காயங்கள் ஏற்படுத்தி நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கு. என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்குன்னா, ரஷ்யாவுக்கு பல்வேறு உளவு தகவல்களை இங்கிருந்து கொண்டு ஊடகமாக செயல்பட்டு அஜர்பைஜான் வந்து எடுத்து கொடுத்துருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டோடு இன்னைக்கு வந்து ரஷ்யா வந்து ரஷ்யாவுடைய ஊடகவியலாளர்களை நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்களே, அஜர்பைஜான் ஏதோ ஒரு பெரிய சூட்சமமான வேலையை செஞ்சுட்டு இருக்கு. அஜர்பைஜான் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருந்துட்டு இருக்கு. அப்ப ரஷ்யா ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசியுடைய அந்த மரணத்துல அசர்பைஜான் ஈரான்ல இன்னைக்கு எப்படி வந்து உளவு பார்ப்பதற்காக வந்து ஸ்மகிள் ட்ரோன் அனுப்பிச்சோ, இது போல வந்து அன்னைக்கு வந்து ட்ரோன்களை அனுப்பி ரைசியுடைய ஃபிளைட்டை வீழ்த்தியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நாம் சொல்லலை, ஈரானுடைய முன்னாள் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு முன் வச்சிருக்கிறார். இன்னும் சில தகவல்களை திரட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.